கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பெரியவங்க நம்ம வீட்டுல இருக்கிறது ஆசீர்வாதமா பாரமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யோபு பனிரெண்டு பனிரெண்டு. முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் அறிவும் இருக்குமே. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? முதியவர்கள் கிட்ட ஞானம் இருக்குமா? ஒரு ராஜா அந்த நாட்டுல முதியவர்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு புதிய கட்டளைய பிறப்பிச்சாரு. முதியவர்களால அதிக செலவும் பாரமும் தான். அதனால ஒரு வயதை தாண்டினோடனே காட்டு பகுதியில போய் அவங்கள விட்டுறணும் அப்படின்னு ஒரு கட்டளைய போட்டாரு. இந்த கட்டளைய பலர் சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க, பலருக்கு அது துக்கமா இருந்தது. ஒரு தகப்பனும் மகனும் இருந்தாங்க. அந்த மகனுக்கு தகப்பனை ரொம்ப பிடிக்கும். அவன் காட்டு பகுதி வரைக்கும் தன்னுடைய தகப்பனை, வயது சென்ற தகப்பனை விட போயிட்டான். ஆனா மனசு கேட்காம திரும்பி கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்துல ஒரு இடத்த உண்டு பண்ணி அவரை அங்க ஒளிச்சு வச்சு அவருக்கு தேவையானதெல்லாம் செய்தான். அந்த நாட்டுல அந்த ராஜா ஒரு போட்டியை அறிவிச்சாரு. அந்த போட்டியில சாம்பலால் செய்யப்பட்ட ஒரு கயிறை கொண்டு வர்றவங்களுக்கு பரிசுன்னு சொன்னாரு. இந்த மகன் தன்னுடைய தகப்பன் கிட்ட கேட்டு செஞ்சு எடுத்துட்டு போனான். அந்த அப்பா சொன்னாரு, ஒரு கயிறை ஒரு தாம்பூலத்துல வச்சு அதை நெருப்பு வச்சிரு, அதை எரிஞ்சு அப்படியே கயிறு மாதிரியே இருக்கும், அதை கொண்டு போகலாம் அப்படின்னு. அந்த பையன் அப்படியே பண்ணி அதை ராஜா கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவனுக்கு பரிசு கிடைச்சிது. ரெண்டாவது பலருக்கு ஒரு குச்சை கொடுத்து இதுல மேல் பகுதி எது கீழ்ப்பகுதி எதுன்னு கண்டுபிடிக்கணும்னு ராஜா ஒரு போட்டியை வச்சாரு. இந்த பையன் மறுபடியும் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டான். அப்பா சொன்னாரு, தண்ணியில அந்த குச்சை நீ போட்டு பாரு, லேசா அமிழ்ற பகுதி தான் அடிப்பாகும் அப்படின்னு. அதே மாதிரி பையன் ராஜா முன்னாடி செஞ்சு காட்டி பரிசை வாங்கிட்டான் ரெண்டாவது வாட்டியும். மூணாவதா அந்த ராஜா ஒரு போட்டியை அறிவிச்சாரு. அதுல அவர் என்ன செய்ய சொன்னார்னா, ஒரு முரசு செய்யணும், ஆனா அதை தட்டாமலே அதுல இருந்து ஓசை வரணும்னு. இந்த பையன் மறுபடியும் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறான். அப்போ அவர் சொன்னாரு, நீ ஒரு முரசு மாதிரி ஒரு அமைப்பை செஞ்சு மாட்டு தோலையும் அதுக்கு தயார் செஞ்சு வச்சுக்கோ. காட்டு பகுதியில போய் ஒரு தேன் கூட பிடிச்சு அந்த முரசுக்குள்ள வச்சுட்டு மேல மாட்டு தோலை போட்டு தச்சிரு, அதுக்கப்புறம் அதை ராஜா கிட்ட போய் கொடுன்னு சொன்னாரு. அப்படி அந்த பையன் செஞ்சப்போ அந்த ராஜா அதை அசைச்சு பார்த்தாரு. உள்ள இருந்த தேனீக்கள் எல்லாம் வெளியே பறந்து வந்து அந்த முரசுல இருந்து ஓசை வர ஆரம்பிச்சுது. அப்ப ராஜா கேட்டாரு, மூணாவது போட்டி இது, இதுலயும் நீதான் வெற்றி பெற்றிருக்க, எப்படி உனக்கு இந்த ஞானம் அப்படின்னு. அந்த பையன் சொன்னா, என்னுடைய வாழ்க்கையில அவ்வளோ அனுபவம் கிடையாது, ஆனா எங்க அப்பாவுக்கு இருக்குது.
அதனால தான் எங்கள் அப்பாவை நான் உங்களுக்கு தெரியாமல் ஒளிச்சு வச்சிருக்கேன். அவர் சொன்ன ஆலோசனைப்படி தான் நான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு. அப்போ தான் அந்த ராஜாவுக்கு புரிஞ்சுது, முதியவர்கள்கிட்ட ஞானம் இருக்குதுன்னு அவங்களுடைய அனுபவம் மூலமாக. அடுத்த கதையில் சந்திப்போம்.